அனைவருக்கும் வணக்கம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு பழனி முருகனின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான பூஜைகளை செய்வதால் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு வேலை சுமையாக கூட இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை மேம்படுத்த தகுந்த நேரம் இது அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகலாம். அலுவலகத்தில் திருப்தியான சூழ்நிலை இருக்குது. வருமானம், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தள்ளி போகலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சில திட்டங்களை செயல்படுத்தும் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகலாம். உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்காக பணத்தை சேமிக்க நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கலைத்துறையில் வெற்றியும் வெகுமதியும் நீங்கள் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது இரண்டுல இருப்பதால குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இணையதள தொழிலில் ஈடுபட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தினமும் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை நினைத்து தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். புதிய ஆட்களை நம்பி உங்களுடைய வியாபாரத்தை தொடங்கலாம். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படுத்துவது நல்லது. மாணவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் படிப்பது நன்மையை ஏற்படுத்தும். முன் கோபத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது அப்படின்னே சொல்லலாம். பணம், தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை படிப்படியாக மாற்றக்கூடியதாகும். பண வருமானம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
அது மட்டும் இல்லாமல் தொழிலில் அற்புதமான ஒரு மாற்றம் நீங்கள் சந்திக்கலாம். சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகம், கார் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். வேலை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சனி வக்ரமாக இருப்பதால் இரண்டாவது வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமான ஒரு நிலை ஏற்படும். திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பது, அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம் குறிப்பது போன்றவற்றில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய தொழில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசியில் பிறந்தவர்கள் தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. காரிய வெற்றிகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் சூரியன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு வீண் அலைச்சல் நீங்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மனதில் தெளிவு உண்டாகும். ஆக்கப்பூர்வமாக எதையுமே செய்யக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தொழில் வியாபாரம் விரிவுபடுத்துவது தொடர்பான திட்டங்கள் உங்களுக்கு தோன்றும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணங்களால் அலைச்சல்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள் கூறுவதை நீங்கள் மறுத்து பேசாமல் அனுசரித்து செல்வதும் நன்மையே தரும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்களாம் தெளிவான ஒரு முடிவு மூலம் நன்மைகள் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்ட வேணும். பெண்களுக்கு எதையுமே புதுமையாக செய்து வெற்றியை காண்பாங்க. கலைத்துறையில் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு காரியங்கள் துரிதமாகும். புதிய பதவிகள் தேடி வரலாம். மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி படிப்பது, பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களை உடனுக்குடன் கேட்டுக்கொள்வது வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தி உங்களுக்கு நீங்கள் பிடிப்பு உண்டாகக்கூடியதாக இருக்குது. எதிர்பாராத தகவல்கள் வந்த வந்து சேரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வேலையில் இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது இந்த காலத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
பெண்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. சிலருக்கு மன சஞ்சலங்களும் அலைச்சல்களும் ஏற்படலாம். வீண் செலவுகள் அதிகரிக்கும். பின்வரும் நாட்களில் புதிய முயற்சிகளில் தனவரவு அதிகரிக்க சிறிது தாமதப்படலாம். இதே நேரத்தில் உங்களுடைய சேமிப்பு கை கொடுக்கக்கூடியதாகும். கேளிக்கைகளில் ஈடுபடுதல், இனிய பயணங்கள் போவது எல்லாம் உங்களுக்கு கனவாக கூட இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்குது. சிலருக்கு நோய் நொடிகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டிலேயே இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தரிசனம், புண்ணிய கதிகள் கேட்டல் என பொழுது மயமாக நீங்கள் பொழுதுபோக்குகளை கழிப்பது நல்லது. வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் அனுபவங்களும் மாறுபட்ட ஒரு நிலையில் இருக்குது. நினைத்தது எதுவும் நடக்காது. மருத்துவர்கள், செவிலியர்கள் தங்கள் உழைப்பால் கௌரவத்தையும் புகழையும் அடைவாங்க. இந்த காலகட்டம் எதிர்ப்புக்கு மேல் தாராளமான பண வரவு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சிலருக்கு வியாபார போட்டிகள், வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு குறையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு பேசுவது நன்மையே தரும். பிள்ளைகளுடன் கவனமாக பேசுவது இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் சிறப்பான ஒரு பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு சிரமங்கள் ஏற்படலாம். சுறுசுறுப்பாக பணிபுரிதலும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய இலக்குகளை எட்டுவது உங்களுக்கு எட்டா கனியாக கூட இருக்கும். இந்த காலகட்டத்தில் கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். காவல்துறை, இராணுவ பணியாளர்கள் பல சாகசங்களை நிகழ்த்துவாங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் மனக்கசப்புகளை தவிர்க்கலாம். பணிபுரியும் இடத்துல அதிகாரிகளுடன் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு தொழில் முன்னேற்றம் என்பதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம் மிகப்பெரிய ஒரு லாபத்தை பெறக்கூடிய வகையில் இருக்குது. அனைத்து வகையான செயல்களுமே உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சற்று மன வருத்தம் காரணமாக மனதளவில் நீங்கள் சோர்வாக இருப்பீங்க. வீட்டை பழுது பார்ப்பதில் உள்ளிட்ட செலவுகள் ஆகும். நிதி சார்ந்த கவலைகள் ஏற்படும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் தவறான புரிதல்கள் ஏற்படுத்தும். எதிரிகளின் பணியிடத்தில் தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் உங்களுடைய தொழிலை செய்வது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.